எதிர்வருகின்ற மூன்றாம் தேதி சனிக்கிழமையுடன் நான் நினைக்கின்றேன் இந்த தேர்தல் பிரச்சாரங்கள்லாம் நள்ளிரவு பன்னிரண்டு மணியுடன் முடிவுக்கு வருகின்றது. அதற்கிடையில் தங்களுக்குரிய ஆசனங்களை பெறுவதில் மும்முரமாக சில உண்மையான பேச்சுக்களும் சொல்கிறார்கள், சிலது போலியான தகவல்களும் பரப்பப்படுகிறது. இது எப்படியோ மக்கள் அந்த அரசியல், இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் என்பது மிக முக்கியமானது என்பதனை உணர்ந்து கொண்டு, முக்கியமாக தமிழ் தேசிய பரப்பில் இருக்கின்ற கட்சிகளை ஆதரிப்பவர்களாக இருந்தால் பிரயோசனமானதாகவும், எனவே தொடர்ச்சியான ஏமாற்றங்கள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலும் வந்திருக்கின்றது, மக்களுக்கும் வேறு வழி இல்லாத ஒரு சூழலும் காணப்படுகின்றது.
அன்பானவர்களுக்கு வணக்கம். நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது அரசியல் ஆய்வுக்களம். அரசியல் ஆய்வுக்களத்தில் வழமையாக எங்களோடு இணைந்திருக்கின்றார் சீலன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இப்பொழுது தற்கால நிலவரங்கள் என்ன நிலையில் இருக்கின்றது இந்த வாரத்தில்?
இந்த முறை இப்போது தற்கால அரசியல் நிலவரங்கள் என்று சொல்லி நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், ஆஹ் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சம்பந்தமான பிரச்சாரங்கள் மிகவும் சூடு பிடித்திருக்கின்றது. அதிலேயும் தற்சமயம் ஆட்சியில் இருக்கின்ற என்பிபி பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் ஜனாதிபதி அவர்கள் வடக்கு கிழக்கை மிகவும் அதிகமான நேரங்களையும் காலங்களையும் எடுத்து கூடுதலான பிரச்சார உத்திகளை அவர்கள் செய்வதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அத்துடன் தமிழ் கட்சிகளும் தங்களுடைய இறுதி கால, அதாவது வர எதிர்வருகின்ற மூன்றாம் தேதி சனிக்கிழமையுடன் நான் நினைக்கின்றேன் இந்த தேர்தல் பிரச்சாரங்கள்லாம் நள்ளிரவு பன்னிரண்டு மணியுடன் முடிவுக்கு வருகின்றது. அதற்கிடையில் தங்களுக்குரிய ஆசனங்களை பெறுவதில் மும்முரமாக சில உண்மையான பேச்சுக்களும் சொல்கிறார்கள், சிலது போலியான தகவல்களும் பரப்பப்படுகிறது. இது எப்படியோ மக்கள் அந்த அரசியல், இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் என்பது மிக முக்கியமானது என்பதனை உணர்ந்து கொண்டு, முக்கியமாக தமிழ் தேசிய பரப்பில் இருக்கின்ற கட்சிகளை ஆதரிப்பவர்களாக இருந்தால் பிரயோசனமானதாகவும், எமது இனப்பிரச்சினை மற்றும் பல விடயங்கள் சம்பந்தமாக நாங்கள் பேசுவதற்கு ஒரு சந்தர்ப்பம் அல்லது ஒரு இடவழியை எங்களுக்கு ஏற்படுத்தி தரும். வடக்கில் உங்களுக்கு தெரியும், சென்ற தேர்தலில் மூன்று ஆசனங்கள் என்பிபி அரசாங்கத்துக்கு சென்றதன் பிரதிபலன். உதாரணத்துக்கு நாங்கள் உள்ளூராட்சி மன்றங்களில் என்பிபியை தான் ஆதரித்தார்கள் என்ற ஒரு நிலை அல்லது அதிகமான ஆசனங்கள் அவர்களுக்கு போகுமாக இருந்தால், ஆஹ் இங்கு ஒரு சின்ன அபிவிருத்தி வேலை அல்லது இங்கு இருக்கின்ற நிலப்பாடுகள் தொடர்பாக முடிவெடுக்கும் ஆளுமை எல்லாமே வந்து கொழும்பைத்தான் தங்கி நிற்கும். அது கொழும்பை மையப்படுத்தியதான ஒரு நிலப்பாட்டினை எங்களுக்கு ஏற்படுத்திவிடும். அது மட்டுமல்ல, எமது தேசியம் சார்ந்த பல விடயங்களை நாங்கள் இந்த உள்ளூராட்சி மன்றங்களில் இருக்கின்ற உபவிதிகளை, அந்த யாப்பின் உப உபவிதிகளை பயன்படுத்துவதன் மூலமாக தமிழ் தேசிய அரசியல் மற்றும் வளங்களை பயன்படுத்துவது தொடர்பான வேலை திட்டங்களையும் நாங்கள் செய்ய முடியும்.
இது தமிழ் தேசிய பரப்பில் இருக்கின்ற கட்சிகளுக்கு அந்த ஆசனம் கிடைக்கும் என்றால் மட்டும்தான் சாத்தியப்படும். அல்லது போனால் சபைகளை வந்து ஆளும் கட்சியாக இருக்கின்ற என்பிபி அரசிய அரசாங்கம் கைப்பற்றுமாக இருந்தால் எதிர்காலத்தில் நாங்கள் எதிர்பார்க்கின்ற எந்த ஒரு அடைவையும் அடைய முடியாது. எனவே இதுதான் தற்போது இருக்கின்ற ஒரு மிகவும் பேசுபொருளாக இருக்கின்ற ஒரு தேர்தல் காலத்தில் இருக்கின்ற செயல்பாடாக காணப்படுகிறது.
உங்களோடு வலு அந்நியோன்யமாக இலங்கை அரசுகளின் போலீசார் வந்து உங்கள் வீட்டுக்கு நீதிமன்றத்தின் அறிக்கைகளோடு வந்து உங்களுடன் கையொப்பம் வாங்கி செல்வதும், பூபதியின் நிகழ்விலே கலந்து கொள்ளக்கூடாது என்ற அடாவடித்தனங்களும் முதல் இருந்த மாதிரியே இருக்கின்றது. அப்ப புது அரசின் கருத்துப்பாடுகள் சொல்லப்படுகின்றது, நாங்கள் சமத்துவமாக பேசுவோம், சமத்துவமான விடயங்களை செய்ய விடுவோம் என்று சொல்லி, இது மீண்டும் ஒரு அடாவடித்தனமான செயல்பாடாக இருக்கின்றது அல்லவா?
கடந்த ஆட்சியாளர்களை விட மிக மோசமான ஒரு செயல்பாடாகத்தான் நீங்கள் அண்மை காலங்களில் போலீசார் நடந்து கொண்ட விதங்களில் இருந்து உணரக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக நான் நினைக்கின்றேன், இது வழமையாகவே எனக்கு சில நேரங்களில் அன்னை பூவதி அம்மாவின் நிகழ்வு, அல்லது போனால் திலீபன் அண்ணனின் நிகழ்வு, அல்லது போனால் மாவீரர் தினங்கள், அல்லது முள்ளிவாய்க்கால் மே பதினெட்டு நிகழ்வுகள் போன்ற நிகழ்வுகள் நடக்கும் பொழுது தடை உத்தரவுகள் கொண்டு வந்து தருவது வழமையான ஒன்றாக அவர்கள் வைத்திருக்கிறார்கள். ஆனால் ஏதோ ஒரு போலீஸ் நிலையம் மூலமாக மட்டும்தான் தரப்படும். ஆனால் இம்முறை நீங்கள் பார்த்தீர்களாக இருந்தால் இந்த அனுர ஆட்சியில் நான்கு போலீஸ் நிலையங்களிலிருந்து எனக்கு எதிராக அன்னை பூவதியம்மா நிகழ்வு சம்பந்தமாக என்னுடன் சேர்ந்து இன்னும் ஒரு இரண்டு பேர் மற்றும் வாகரை பிரதேசத்தில் இருக்கின்ற ஒருவருக்கு அடுத்து அவருடன் இணைந்த எல்லோரும் அதில் பங்கு பெற்றக்கூடாது என்ற ஒரு கருத்தையும் அவர்கள் அதில் அந்த நீதிமன்ற தடை உத்தரவில் கூறியிருந்தார்கள். இதற்கு எதிராக நான் குறிப்பிட்ட காவல் போலீஸ் நிலைய அதிகாரிகளை, போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகளை மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்திருக்கின்றேன். ஏனென்றால் இந்த முறை அவர்கள் கொண்டு வந்த தடை உத்தரவில் நீதிமன்றத்தினை போலீசார் பிழையாக வழிநடத்துவதன் மூலமாக அந்த நீதிமன்ற தடை உத்தரவு பெறப்பட்டிருக்கின்றதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு. குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு எட்டாம் மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி கொண்டு வரப்பட்ட அதிவிசேட வர்த்தமானி பிரகடனத்தின் பிரகாரம் தடை செய்யப்பட்ட தமிழீழ விடுதலை புலிகளை நினைவு கூர்வது என்பது சட்டப்படி குற்றம் என்பதும் பொது பாதுகாப்புக்கு குந்தகம் விளைவிக்கும் செயல்பாடு என்று போன்ற ஒரு கருத்தினை அவர்கள் அங்கு தெரிவித்திருக்கிறார்கள் அந்த தடை உத்தரவில். அது உண்மையாகவே பூவதியம்மா அவர்கள் தமிழீழ விடுதலை புலிகளில் ஒரு உறுப்பினராக இருந்ததில்லை. அவர் சாதாரணமான ஒரு அந்நியர் முன்னணியோட ஒரு உறுப்பினராகத்தான் இருந்தவர். ஆஹ் அந்த முப்பது நாட்கள் உண்ணா நோன்பு இருந்து கொண்டு வந்த மிக முக்கியமான விடயங்கள் ரெண்டே ரெண்டு தான். ஒன்று வந்து உடனடியாக இந்தியா யுத்த நிறுத்தத்தினை மேற்கொள்ள வேண்டும்.
தமிழீழ விடுதலை புலிகளுடன், இரண்டாவது தமிழீழ விடுதலை புலிகளுடன் பேச்சுவார்த்தைக்கு செல்ல வேண்டும். இந்த இரண்டு கோரிக்கைகளையும் தான் அந்த நேரத்தில் அமைதிப்படையாக இங்கிருந்த இந்திய ஆக்கிரமிப்பு படையினர் முன்னிலையில் அந்த அம்மா மட்டக்களப்பு மாமங்கேஸ்வரர் ஆலயத்தில் உண்ணாவிரதம் இருந்து தனது உயிரை நீத்திருந்தார். ஆஹ் அந்த ஒரு சாதாரணமான ஒரு விடயத்துக்காக ஆஹ் அந்நிய நாட்டு படைகளுக்கு எதிராக இந்த நாட்டுல இருக்கிற ஒரு குடிமகளாக அந்த அம்மா தனது உயிரை ஈகம் செய்திருந்தார். ஆனால் இன்றைய தடை உத்தரவில் அவர்கள் கூடி கூறியிருக்கிறார்கள், தமிழீழ விடுதலை புலி என்ற ஒரு பொய்யான குற்றச்சாட்டினை முன்வைத்து நீதிமன்றத்தினை தவறாக வழிநடத்தி நீதிமன்ற தடை உத்தரவினை பெற்றிருக்கிறார்கள். எனவே இதற்கு எதிராக நாங்கள் மனித உரிமை ஆணைக்குழுவில் நான் மட்டுமல்ல, என்னுடன் இன்னும் இரண்டு பேர் அவர்களுடைய பெயர்களும், அதாவது போதியம்மாவுடைய பேரன் அரவிந்தன் அவர்களுக்கும் மற்றும் செல்வகுமார் என்று சொல்லப்படுற நண்பர், அவர் மூன்று பேரும் நாங்கள் முறைப்பாடு செய்திருக்கின்றோம். இந்த முறைப்பாடு விசாரணை இன்னும் தொடங்கவில்லை, அதற்கு பிறகுதான் என்னன்றதை எங்களுக்கு தெரிய வரும். எனவே நாங்கள் அதற்கு முதல் பிப்ரவரி நாலாம் தேதி கூட இந்த ஆட்சியாளர்கள் மூலமாக ஒரு கவனஈர்ப்பு போராட்டம் காணாமல் ஆக்கப்பட்ட அம்மாமார் செய்திருந்த பொழுது அதற்கு எதிராக நீதிமன்ற தடை உத்தரவினை எடுத்திருந்தார்கள். எனவே சென்ற ஆட்சியாளர்களுக்கும் இப்போ வந்திருக்கிற ஆட்சியாளர்களுக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை. ஆனால் அதை விட கொஞ்சம் மோதம் மோசமான நெருக்குவாரங்களை கொடுக்கும் ஒரு தரப்பாகத்தான் இப்ப இருப்பவர்கள் காணப்படுகிறார்கள் என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது.
பூரி அம்மாவும் அவரும் ஒரு தனிப்பட்ட ஆள், விடுதலை புலிகளுக்கு சேர்ந்தவர்கள் என்றது அது பொதுவாக தெரிந்தது. அவருடைய மகன்கள் மற்றவர்கள் நினைவு கூறுவதற்கான தடையை ஏற்படுத்துகின்றது என்பது மிக ஒரு உண்மையிலேயே இந்த நீங்கள் கூறியது போல இன்றைய அரசின் இன்றைய அரசும் சென்ற அரசுகள் போல் நடைபெறுவதாகத்தான், அதில் கூட இன்னும் கெடுபிடியாக நடைபெறுவதாகத்தான் எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கான மாற்று வழிகள் அல்லது என்ன விடயங்களை செய்தால் இதற்கான ஒரு தீர்வை எடுக்க முடியும், அல்லது இப்படியேதான் இருக்குமா வரும் அரசு?
தமிழ் தேசிய பரப்பில் இருக்கின்ற சட்டத்தரணிகள் இதை சவாலுக்கு உட்படுத்தப்பட வேண்டும். துரதிருஷ்டவசமாக அது ஒரு கண்டுகொள்ளாத ஒரு விடயமாக காணப்படுகிறது. எனவே இவர்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் பார்க்கும் பொழுது நிச்சயமாக முள்ளிவாய்க்கால் நினைவு தினத்துக்கும் இவர்கள் இந்த மாதிரியான தடை உத்தரவை எடுக்க மாட்டார்கள் என்று சொல்வதற்கு இல்லை. நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் சட்டம் சமனாகத்தான் நடைமுறைப்படுத்தும் என்று கூறப்பட்டாலும், ஆனால் இங்க உங்களுக்கு தெரியும் நடைமுறையில் வந்து அப்படி சாத்தியம் இல்லை. இருந்தாலும் எங்களுக்கும் வேற வழி இல்லை. அந்த தடையினை உடைப்பது அல்லது அந்த தடைகளை நீக்குவதற்காக அதே நீதிமன்றத்தில் நாங்கள் மேல்முறையீடுகளை செய்து எமக்கான அனுமதியை பெறுவதன் ஊடாக நாங்கள் தொடர்ச்சியாகவே இந்த நாட்டில் இருக்கின்ற சட்டத்திட்டங்களுக்கு அமைவாக ஜனநாயக வழிகளில் அந்த நினைவுகூறுகளை செய்வதற்கு நாங்கள் நீதிமன்றங்கள் மூலமான ஒரு அனுமதிகளை வரும் காலங்களில் முன்கூட்டியே பெறுவதுதான் சாலச் சிறந்தது என்று நான் நினைக்கின்றேன்.
இலங்கை சட்டத்தின்படி போலீசாரால் தடை செய்யப்பட்ட அன்னபூபதியின் முன்னெடுப்புகளை முன்னெடுக்க கூடாது என்ற தகவலை ஜனாதிபதிக்கோ அல்லது மற்றவர்களுக்கோ இது அவர்களுக்கு தெரியாமல் நடத்தப்பட்டதாக கூறக்கூடியதாக இருக்கும்.
வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில் இது ஒரு முக்கியமான ஒரு சம்பவம். இது சம்பந்தமாக நேரடியாக ஜனாதிபதிக்குத்தான் தெரியலாட்டியும் நிச்சயமாக பாதுகாப்பு தரப்பு முதல் இருந்தது போன்று இல்லை. இப்போது வந்து எல்லாமே ஓரளவுக்கு அவர்கள் உரிய தரப்புகளுடன் எல்லாம் பேசித்தான் இந்த மாதிரியான தடை உத்தரவுகள் எல்லாம் பெறப்படுகிறது. இது தெரியாது என்று சொல்வதற்கு ஒன்றும் இல்லை. ஆனால் அவர்கள் சொல்லும் பொழுது நினைவேந்தல்களை செய்யலாம், தங்களுடைய போராட்டங்களை செய்யலாம், இந்த நாட்டிலே இனவாதம் இல்லை, மதவாதம் இல்லை என்று சொல்கிறார்கள். சரி, இதுதான் தெரியாது என்று சொன்னாலும் நீங்கள் தையிட்டி பிரச்சனையை பாருங்களேன். தையிட்டியில வந்து தனியார் காணியில் கட்டப்பட்டிருக்கின்ற விகாரை சம்பந்தமாக யாழ்ப்பாணம் சென்றிருந்த ஜனாதிபதி அவர்கள் என்ன கூறியிருந்தார்? அதே வந்து அரசியல் தலைமைகள் அதுல தலையிடக்கூடாது என்று சொல்லியும் அந்த தேரரையும் இன்னும் ஒரு தேரரையும் வைத்து பேசி அதை சமாதானமா தீர்த்து வைக்கலாம். சமாதானமா தீர்க்கிறதுக்கு அதுல என்ன இருக்குது? ஒரு தரப்புண்ட தனியார் காணி, அந்த கா காணியை வந்து விட்டெழும்ப வேணும். சட்டத்தை நடைமுறைப்படுத்தட்டும், சட்டத்தின் ஆட்சி நடைமுறைப்படுத்தப்பட வேணுமே. அது அதில் கூட அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லையே. அப்ப மற்றது உங்களுக்கு தெரியும், அவர்களுடைய கடந்த காலம் ஆட்சிக்கு வர்றதுக்கு முதல் தமிழ் மக்களுக்கு எதிராக அவர்கள் செய்த பல விடயங்கள் இருக்கு. அதை நான் இங்க சொல்றதுக்கு விரும்பல, ஏற்கனவே எல்லாரும் அறிந்த உண்டு. எனவே ஆட்சி அவர்கள் கையில் கிடைத்திருக்கும் பொழுது அவர்களுடைய உள்ளார இருக்கின்ற அந்த இனவாத போக்கினை அவர்கள் கைவிடுவதாக இங்கு இல்லை. அவர்கள் என்னத்தை பேசினாலும் அவர்களுடைய இனவாதம் இன்னும் தொடர்ச்சியாக இருக்கின்றது. அண்மையில் கூட உங்களுக்கு தெரியும், இரண்டாம் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வாகரையில் சாதாரணமான அப்பாவி குடி மக்களுடைய கொட்டில்கள், அவர்களுடைய இருப்பிடங்கள் வன இலாகா திணைக்களத்தினர் மூலமாக தீயிட்டு எரிக்கப்பட்டது. பன்னெண்டுக்கு மேற்பட்ட குடிசைகள். ஆனால் அது சம்பந்தமாக அந்த மக்கள் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருந்தார்கள். முறைப்பாடு கூட எடுக்கப்படவில்லை. அதற்கு பிறகு சம்பந்தப்பட்ட உயர்மட்டங்களுடன் பேசியதற்கு பின்னர் முறைப்பாடு எடுக்கப்பட்டது. ஆனா முறைப்பாடு எடுக்கப்பட்டு என்ன அந்த மக்களுக்கான நீதி வழங்கப்பட்டதா அல்லது அந்த மக்களுக்கான இழப்பீடு வழங்கப்பட்டதா? அது நடக்கவில்லை தானே. முதல் இருந்த ஆட்சியில் இந்த மக்களுடைய குடிசைகள் எரிக்கிற வேலைகள் எல்லாம் நடக்கவில்லை. மக்களுடைய அது யுத்த காலத்தில் அப்படி நடந்தது. ஆனா அதுக்கு பிறகு சாதாரணமான இந்த மாதிரியான ஒரு காலகட்டத்துல இப்படி குடிசைகள் எல்லாம் தீயிட்டு எரித்த சம்பவங்கள் பதிவாகவில்லை. எனவே இந்த மாதிரியான செயல்பாடுகளை எல்லாம் பார்க்கும் பொழுது இவர்களுக்கு ஒரு அதாவது சகல அதிகாரங்களுடைய ஜனாதிபதி பதவி ஒன்று கிடைத்திருக்கின்றது. அதே போல மூன்றில் இரண்டுக்கு விட அதிகமான பாராளுமன்ற உறுப்பினர்களை பெற்றிருக்கிறார்கள். அதே போல் இப்போ உள்ளூராட்சி மன்றத்தினையும் அவர்கள் கைப்பற்றும் பொழுது அவர்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் மிக மோசமானதாக இருக்கும் என்றுதான் என்னுடைய கருத்து.
எத்தனையோ தரம் எத்தனையோ விடயத்தில் நீதிமன்றம் தடை செய்த விகாரை அமைக்கப்பட்டது. அதெல்லாம் தவறான விடயம் என்பது ஜனாதிபதிக்கு தெரியாததா? ஜனாதிபதி இரு இரு பக்கமும் பேசிக்கொள்ள வேண்டும். நீதியை கூட மதிக்காமல் இவர்கள் வந்தால் போல் அது அந்த நீதி என்ன முறையில் தீர்க்கப்பட்டது என்ற அடிப்படையில் இந்த இடத்தை விட்டு நகர்த்த வேண்டியது அல்லது அந்த இடத்தை விட்டு எடுக்க வேண்டியதுதான் முக்கியமான விடயம். இதுபோல் முல்லைத்தீவிலும் இதே மாதிரிதான் பல அடாவடித்தனங்களுடன் அங்கே கட்டப்பட்டது. கட்டக்கூடாதுன்னு சொல்லி நீதியை நீதிமன்றத்தால் தீர்க்கப்பட்ட அடாவடித்தனமாக கட்டப்பட்டது. இதையும் தமிழர்கள் இங்கு சென்று வேறு இடங்களில் காட்டியிருந்தால் துவசமான விடயங்கள் நடக்கக்கூடியதற்கான சாத்தியமாக இருக்கலாம். இப்படியே நாங்கள் தமிழர்கள் விட்டுக்கொண்டு போகின்ற பட்சத்தில் சம்பூரில் இந்திய பிரதமர் வந்து சென்ற பின் அங்கே சூரிய ஒளியில் மின்சாரம் எடுப்பதற்காக பல ஏக்கர் கணக்கான காணிகளை பிடித்திருந்தார். இது பற்றிய தகவல் எப்படி அங்கே உங்களுக்கு தெரிந்த அளவில் அதை பற்றி?
திருகோணமலை கிழக்கு மாகாணத்தின் முக்கிய பிரதேசமாக தமிழர்கள் ஒரு காலத்தில் பெரும்பான்மையாக வாழ்ந்த பிரதேசம். ஆனால் இன்று அது இரண்டாம் தரப்பு மக்களாக சிங்கள குடியேற்றங்கள் மூலமாக இனப்பரம்பல் குறைக்கப்பட்ட ஒரு மாவட்டமாக காணப்படுகிறது. அதே நேரத்தில் அந்த சம்பூர் பிரதேசமானது முழுக்க முழுக்க தமிழர்களுடைய காணி, அது அவர்கள் விவசாயம் செய்து வந்த காணி, மிகவும் நல்ல ஒரு விவசாயத்துக்கு ஏற்ற ஒரு நிலப்பரப்பு. அந்த நிலப்பரப்பினை அந்த மக்களுக்கு வழங்காது அது இந்திய அரசாங்கத்துக்கு இலங்கை அரசாங்கம் வழங்கியது மட்டுமல்லாமல் அதில் இருக்கு அந்த நிலப்பரப்பை பயன்படுத்தி சூரிய மின்கலம் மூலமாக மின்சாரத்தினை உற்பத்தி செய்வதற்காக வழங்கப்பட்டிருப்பதாகவும் அதற்கான ஒப்பந்தங்கள் அண்மையில் இந்திய நாட்டு பிரதமர் அவர்கள் இங்கு வந்திருக்கும் பொழுது இந்த நாட்டு ஜனாதிபதிக்கும் இந்திய நாட்டு பிரதமருக்கும் இடையில் கைச்சாத்தானதாக நாங்கள் செய்திகள் வாயிலாக அறிந்தோம். அதே போல பாதுகாப்பு ஒப்பந்தமும் செய்யப்பட்டதாகவும் செய்திகள் மூலமாக அறியக்கூடியதாக இருந்தது. ஆனால் எது எப்படியோ அந்த பிரதேசமானது அந்த மக்களுடைய பூர்வீக குடி மக்களுடைய காணி, அந்த காணியில் அவர்கள் அவர்களுடைய வாழ்வாதாரத்துக்கான விவசாயங்களை செய்திருந்தது. யுத்த ஏற்பட்ட பொழுதோ அவர்கள் இடம்பெயர்ந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. ஆனால் அதன் பிறகு அவர்களுக்கு அந்த காணிகள் வழங்கப்படவில்லை. எனவே இந்த சம்பவம் எவ்வளவு நடந்திருக்குது, அந்த மக்களுடைய காணிகள் பறிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இந்த மக்களுடைய வாக்குகளை பெற்றவர்கள் இந்த மக்களிடம் பறிக்கப்பட்ட காணிகள் சம்பந்தமாக ஒரு கவலையும் தெரிவிக்கவில்லை, கண்டனமும் தெரிவிக்கவில்லை. ஆனா ஒரு விசேடமான ஒரு சம்பவத்தை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. பிரதமர் இந்திய பிரதமருக்கு அருகில் இருந்து படம் எடுப்பதற்கு மட்டும் போட்டி நிலை ஒன்று காணப்பட்டது. நான் முன்னுக்கு இருக்கிறதா நீ பின்னுக்கு இருக்கிறாண்டு. ஆனால் அந்த மக்களுடைய காணிகள் சம்பந்தமாக ஆஹ் தங்களுடன் ஏதும் பேசினார்களா அல்லது உங்களுடைய ஒப்புதலுடன் அந்த பிரதேசம் தாரை வார்த்து கொடுக்கப்பட்டதா என்ற ப பல விடயங்கள் இன்றை வரையும் வெளிவராத புதிராகத்தான் இருக்கின்றது. எனவே இப்ப சூரிய மின்கலத்தில நீங்கள் மின்சாரம் தயாரிக்க வேணுமாக இருந்தால் நகரத்தில் இருக்கின்ற வீட்டு கூரைகளுக்கு மேல் அந்த தகடுகளை பொருத்தலாம். பொருத்துவதன் மூலமாக மின்சாரத்தினை பெற்றுக் கொள்ளலாம். அந்த மின்சாரத்தினை வந்து நீங்கள் நாட்டுக்கு விற்பனை செய்து கொண்டு போகலாம். ஆனால் இந்த காணிகளை எடுப்பதன் ஊடாக எதிர்காலத்தில் இங்கு இருக்கின்ற மக்கள் குடியிருப்பதற்கோ அல்லது போனால் அவர்கள் எதிர்காலத்தில் விவசாயம் செய்வதற்கோ அவர்களுக்குரிய காணி பற்றாக்குறை ஒன்று ஏற்படும். அதிலேயும் குறிப்பாக விளைச்சல் நிலங்கள், விவசாயம் செய்யக்கூடிய நிலங்கள் தான் இந்த மாதிரி பறிக்கப்பட்டு கொண்டு போகின்றது. அது மட்டக்களப்பிலும் பாகரைக்கு அண்மையில் ஒரு இடம் இதே மாதிரி இந்திய நிறுவனம் ஒன்றுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. அவர்கள் அதை வேலை திட்டத்தினை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதே போல் இன்னும் எத்தனை இடங்கள் பறிபோக போகின்றது என்பது எங்களுக்கு தெரியாது. எனவே இந்த மாதிரி செயற்பாடுகளை தடுத்து நிறுத்த வேண்டிய இந்த மக்களுடைய வாக்குகளை பெற்றவர்கள் மௌனமாக இருப்பதுதான் மிகவும் விந்தியானதாகவும், தொடர்ச்சியாக கடந்த காலங்களில் அவர்கள் எந்த ஏமாற்று காரியங்களை இந்த தமிழ் மக்களை வைத்துக் கொண்டு அவர்களுடைய வாக்குகளை பெற்றுக்கொண்டு தமிழ் மக்களுக்கு எதிராகவே செயல்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலை தான் இன்று வரையும் நிலவுகின்றது. அதிலிருந்தாவது ஒரு மாற்றம் வருமாக இருந்தால் நாங்கள் எதிர்த்தரப்பு பற்றியாவது குற்றம் சொல்லலாம் அல்லது எதையாவது பேசலாம். ஆனால் எம்மவர்களே அதனை கண்டு கொள்ளாமல் அல்லது போனால் ஆட்சியாளர்களுடன் ஒரு மறைமுகமான தொடர்பாடுகளை ஏற்படுத்தி கொண்டு அதுகளுக்கெல்லாம் பக்கபலமாக இருக்கிறார்களோ தெரியவில்லை. ஏனென்றால் நான் அண்மையில் பாதீடு பாராளுமன்றத்தில் வரும் பொழுது எமது தமிழரசு கட்சியினை சேர்ந்தவர்கள் அந்த இடத்திலிருந்து வெளியேறியிருந்தார்கள். நிச்சயமாக எந்த விகாரைகளை கட்டுவதென்றாலும் சரி, எந்த செய்கிற என்று சொன்னாலும் அந்த நிதியின் மூலமாகத்தான் இந்த அபிவிருத்தி வேலைகள் இங்க கொண்டு வரப்பட போகின்றது. ஆனால் அதிலிருந்து அவர்கள் அதே பாராளுமன்றத்துக்கு இருந்து அதுக்கு எதிராக வாக்களித்திருக்க வேணும். ஆனால் அதை அவர்கள் செய்யவில்லை. அதே போல் மக்களுடைய காணிகள் பறிபோகிற விடயங்களில் மக்கள் அல்லது சிவில் சமூகங்கள் ஏதாவது போராட்டங்கள் நடத்தினால் தாங்களும் ஒருவராக வந்திருந்து செல்வதவர்களாகத்தான் இருக்கிறார்களே தவிர, ஆனால் அதற்கு எதிரான சட்ட நடவடிக்கைகளை கொண்டு வருவது மாதிரியான செயல்பாடுகள் இல்லை. எனவே தொடர்ச்சியான ஏமாற்றங்கள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலும் வந்திருக்கின்றது. மக்களுக்கும் வேற வழி இல்லாத ஒரு சூழலும் காணப்படுகின்றது. அந்த வகையில இந்த மக்களுடைய காணிகள் பறி போவதை தடுத்து நிறுத்துவதற்கு சம்பந்தப்பட்ட தரப்புகள் எல்லோரும் முன்வர வேணும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை.
தமிழரசு கட்சி ஒரு முதன்மை வாய்ந்த கட்சி என்று நாங்கள் கூறுகின்றோம். இப்பொழுது அது ஒற்றுமையாக மீண்டும் இந்த முறையும் ஒற்றுமையை தேடி போவதாக இல்லை. சுமந்திரன் அவர்கள் எவ்வளவு தூரம் பிரித்தாளும் தன்மையை இலங்கை அரசு எப்படி தமிழர்களை பிரித்தாளோ அது போன்று தமிழர்களுக்குள் தமிழர்களை பிரித்தாளும் தந்திரமுடையவராக நரித்தந்திரமுடையவராக கிட்டத்தட்ட ரணிலின் அங்கமாக இருப்பது போல் இங்கே வெளிநாடுகளில் பேசிக் கொள்கின்றார்கள்.
தமிழ் தேசிய நீக்கம் என்பதனை ஸ்ரீலங்கா பௌத்த சிங்கள பேரினவாதம் எந்த அளவுக்கு அதை சிறப்பாக செய்ய வேணுமோ அதை எம்மவர்களே என்று சொல்லப்படுகிறவர்களை, அதாவது சுமந்திரன் போன்றவர்களை வைத்து சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் தற்சமயம் நான் நினைக்கிறேன் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு முன்னர் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள், அதாவது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கூட எல்லோரும் ஒரு அணியில் ஒற்றுமையாக இணைந்து இந்த தேர்தலை சந்திக்கலாம் என்ற, அல்லது போனால் அரசியல் யாப்பு திருத்தம் சம்பந்தமாக பேசுவோம் என்ற ஒரு முன்னெடுப்பை எடுத்திருந்த பொழுது தற்போதைய பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் ஐயா அவர்கள் முறைப்படி எமக்கு கோரிக்கை வந்தால் நாங்கள் அதை பரிசீலி பரிசீலிக்க தயாராக இருக்கின்றோம் என்று கூறியிருந்தார். அவர் பேட்டி கொடுத்து இரண்டாவது நாள் அவரது வீட்டுக்கு சென்று அவர்கள் ஆதரவை கேட்டிருந்தார்கள். நாங்கள் பரிசீலனை செய்கிறோம் என்று சொல்லியிருந்த சி வி கே சிவஞானம் ஐயா அவர்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு, அதாவது பதில் செயலாளராக சுமந்திரன் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டதன் பின்னர் அவர் இப்போதைக்கு அந்த அவசரம் ஒன்று தேவையில்லை, நாங்கள் இப்போ இணைந்து பயணிப்பது தொடர்பாக நாங்கள் இப்போதைக்கு தயாரில்லை என்ற ஒரு கருத்தினை கூறியிருக்கின்றார். இதிலிருந்து புலப்படுற விஷயம் என்னவென்று சொன்னால், ஒற்றுமையாக போகும் பொழுது தமிழ் தேசிய பரப்பில் அதிகமான ஆசனங்களை பெறும் பொழுது தமிழ் தேசியம் மீண்டும் ஒன்று சேர்ந்து ஒரு பலத்தை பெறும் என்பது சுமந்திரனுக்கும் சிங்கள பேரினவாத ஆட்சியாளர்களுக்கும் தெரியும். எனவே தான் அவர் சி வி கே சிவஞானம் ஐயா அவர்களை பயன்படுத்தி கொண்டு அந்த இணைப்பு வேண்டாம் என்ற ஒரு கருத்தினை தெளிவாக கூறியிருந்தார். அதற்கு பிற்பாடு அதிலிருந்து பிரிந்து சென்ற தவராச ஐயா மற்றும் இன்னும் பல பேர்களுடன் சேர்ந்து ஒரு கூட்டணி ஒன்று உருவாகி இருக்கின்றது. இப்போ எங்களுக்கு இருக்கிற அடுத்த கட்ட பிரச்சினை என்னவென்று பார்க்கும் பொழுது, இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வடக்கு கிழக்கில் கொடுக்கின்ற பதில்களை பொறுத்துத்தான் அடுத்த கட்ட நகர்வுகளையும் போக வேணும். ஆனாலும் அநேகமானவர் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள் இந்த தேர்தலுக்கு பிறகு மாகாண சபை தேர்தல் வரலாம் என்று. ஆனால் என்னை பொறுத்தவரைக்கு அவர்கள் இந்த வருடத்திலோ அல்லது இனிமேல் மாகாண சபை தேர்தல் நடத்துவார்களா என்றதுல ஒரு கேள்வி இருக்கின்றது. ஏனென்றால் மாகாண சபை தேர்தலை பொறுத்தவரைக்கும் பதிமூன்றாவது திருத்த சட்டத்தினை நடைமுறைப்படுத்தும் எண்ணம் கடந்த ஆட்சியாளர்கள் யாருக்கும் இருக்கவில்லை. அதேபோல் தற்போதைய ஆட்சியாளர்கள் நான்கைந்து வருடங்களுக்கு முன்னரே மாகாண சபை கலைக்கப்படும் என்றும் அதற்கு பதிலீடாக உள்ளூராட்சி மன்றங்கள் பலப்படுத்தப்படும் என்றும் ஜேவிபி கூறியிருந்தது. ஆனால் இப்பொழுது மூன்றில் இரண்டு அதி பெரும்பான்மையும் கிடைத்திருக்கின்றது. சகல அதிகாரங்களையும் கொண்ட ஜனாதிபதி பதவியும் அவர்களுக்கு இருக்கின்றது. எனவே அவர்கள் என்ன எப்படி என்னத்தை நினைக்கிறார்களோ அதே போன்ற ஒரு அரசியல் ஜாப்பினை அவர்கள் கொண்டு வருவதுதான் அடுத்த கட்டமாக இந்த தேர்தலுக்கு பிறகு இருக்கின்ற ஒரு சந்தர்ப்பமாக அமையும் என்று நான் நினைக்கின்றேன். அப்படி ஒரு சூழ்நிலை வரும் பொழுது வடக்கு கிழக்கில் பாதிக்கப்பட்டிருக்கின்ற இந்த இனப்பிரச்சினை தீர்வு தொடர்பாக அவர்கள் அந்த அரசியல் யாப்பில் எதை குறிப்பிட விரும்புகிறார்கள் என்ற ஒரு விடயம் அங்கு முக்கியமானதாக காணப்படுகிறது. இங்கேதான் நாங்கள் உற்று கவனிக்க வேண்டிய விடயமாக இருக்கின்றது. நாங்கள் எல்லாம் ஒற்றுமையாக போகும் பொழுது, அதாவது இப்ப தமிழர் தரப்புல ரெண்டு மூன்று கருத்துக்கள் இருக்குது. அதாவது அண்மையில் பிரதமர் வந்திருந்த நேரத்தில் கூட கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் ஒரு பேட்டியில் கூறியிருந்தால் நான் பார்த்திருந்தேன். பிரதமரிடம் ஒற்றை ஆட்சிக்கு வெளியால் தான் நாங்கள் இந்த இனப்பிரச்சனைக்கு தீர்வை பெற வேண்டும் என்று தான் கூறியதாகவும், ஆனால் ஏனையோர் எல்லோருமே வந்து பதிமூணாவது திருத்தச் சட்டத்தை உடனடியாக நடைமுறைப்படுத்துவதற்கு முயற்சி செய்ய வேண்டும் என்று கூறியதாகவும் கேள்வி. ஆனால் பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை பொறுத்தவரையில் எம்மை விட அதிகமான அனுகூலங்களை இந்தியாவுக்குத்தான் அதில் பல காரணங்கள் இருக்கின்றன. ஆனால் அதையும் தாண்டி அவர்கள் தற்பொழுது இலங்கை அரசாங்கத்துடன் ஒரு பாதுகாப்பு ஒப்பந்தமும் செய்திருக்கிறதாக தகவல் வந்திருக்குது. அந்த பாதுகாப்பு ஒப்பந்தத்தில் என்ன கூறப்பட்டிருக்குது, எப்படி இருக்கும் என்றது யாருக்கும் தெரியாது. அது பாதுகாப்பு காரணத்தை சொல்லியே அதை அவர்கள் வெளியிடுவார்கள் என்று எனக்கு தெரியாது. அப்போ இப்போ இலங்கை இந்திய ஒப்பந்தத்தை விட நேர்த்தியான ஒரு பெருமதியான ஒரு ஒப்பந்தத்தினை இலங்கை அரசாங்கத்துடன் இந்திய அரசாங்கம் செய்திருக்குமாக இருந்தால் அவர்கள் மீண்டும் இலங்கை இந்திய ஒப்பந்தத்தை பற்றியோ அல்லது பதிமூணாவது திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்துங்கள் என்று சொல்வதற்கோ இந்தியாவுக்கு எந்த ஒரு தேவையும் கிடையாது. அப்படி இருக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் இலங்கை நாடாளுமன்றத்தில் மூன்றில் ரெண்டு பெரும்பான்மையுடன் ஒரு அரசியல் யாப்பு ஒன்றினை உருவாக்கும் செயல்பாடு நடக்கும் பொழுது அதிக ஆசனங்களை கொண்ட கட்சியாக தற்பொழுது தமிழரசு கட்சி காணப்படுகிறது. இந்த ஒற்றை ஆட்சிக்குள் தமிழ் மக்களுடைய பிரச்சினைக்கு தீர்வு காண முடியாது என்று சொல்ற தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினராக ஒருவர் மட்டும்தான் இருக்கின்றார். இங்குதான் எங்களுக்கு எதிர்காலத்தில் ஒரு சிக்கல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது எக்கே ராஜ்ய என்ற ஒரு ஒத்தை நாடு அல்லது ஒருமித்த நாடு எல்லாம் ஒன்றுதான், அப்படி ஒரு கருத்தினை முன்மொழிந்து கொண்டிருக்கின்றார் சுமந்திரன் அவர்கள். அதிகப்படியான ஆசனங்களை கொண்ட கட்சியாக இருக்கின்ற தமிழரசு கட்சி எடுக்க இருக்கின்ற முடிவுக்கும் ஒற்றையாளாக இருக்கின்ற தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஒரு சமஷ்டி அடிப்படையிலான தீர்வினை இப்போது வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். இரண்டு தரப்புக்கும் இடையில் இருக்கும் ஒரு பெரும்பான்மையை பார்க்கும் பொழுது தமிழர்கள் எதிர்காலத்தில் இன்னும் ஒரு பின்னடைவினை சந்திப்பதற்கான வாய்ப்பு இந்த சுமந்திரன் போன்றவர்களால் உருவா உருவாவதற்கான அதிக வாய்ப்புகள் காணப்படுகிறது. எனவே சிவில் சமூகங்கள் அல்லது பொதுமக்கள் இவற்றினை கருத்தில் கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நாங்கள் இருக்கின்றோம். எனவே ஒரு அழுத்தத்தினை கொடுக்க வேண்டும். ஒற்றை ஆட்சிக்கு அப்பால் ஒரு சமஷ்டி அடிப்படையிலான தீர்வினை தமிழ் மக்களுக்கு வழங்க வேண்டும் என்பதனை அரசியல் யாப்பில் இந்த புதிய ஆட்சியாளர்கள் கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு அழுத்தத்தினை கொடுக்க வேண்டும். அப்படி நாங்கள் குறிப்பாக இந்த அரசியல் யாப்பு பேரவை உருவாக்கப்பட்டு அரசியல் யாப்பு தயாரிப்பதற்கு முன்னர் நாங்கள் அதை செய்யவில்லை என்றால் குறைந்தபட்ச அழுத்தங்களுடன், அதாவது குறைந்தபட்சம் என்று சொல்லக்குள்ள தமிழரசு கட்சியினுடைய ஆதரவுடன் ஒரு அரசியல் யாப்பு கொண்டு வரப்படும். அது முழுக்க முழுக்க ஒற்றை ஆட்சிக்குள் உட்பட்டதாகத்தான் அமைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது.
இந்த இடத்தில் தான் நாங்கள் அதற்கு பிற்பாடு ஒரு அழுத்தத்தினை கொடுக்கும் பொழுது ஏதோ ஒரு வகையில் சமஷ்டி ஆட்சியினை ஆதரிப்பவர்களுக்கு பலன் சேர்ப்பதாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. எனவே காலம் கடத்தாது அனைத்து அரசியல் கட்சிகள் அல்லது அனைத்து தமிழ் தேசிய பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஒற்றையாட்சிக்கு அப்பால் ஒரு சமஷ்டி அடிப்படையிலான தீர்வினை கொண்டு வரதுக்கும், இந்த ஆட்சியாளர்கள் தமது அரசியல் ஜாப்பினை பெரும்பான்மையுடன் அவர்கள் அதற்கு ஒத்து வராவிட்டால் கூட நாங்கள் தமிழ் மக்கள் எதிர்பார்க்கின்ற எழுபத்தி ஆறு வருடங்களுக்கு மேலாக புரையோடி போயிருக்கின்ற இந்த இனப்பிரச்சினை தீர்ப்பதற்கு இது ஒன்றுதான் தீர்வு என்பதனை அழுத்தமாக தெரிவிப்பார்களாக இருந்தால் எதிர்காலத்தில் நாங்களும் அரசியல் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். அல்லது போனால் வெறுமனே அரசியல் என்று சொல்லிக் கொண்டிருந்தும் அரசியல் தரப்பாக நாங்கள் இருந்தும் எந்த ஒரு பிரயோசனமும் இல்லாத ஒரு சமூகமாக தொடர்ந்து நீடிக்கிற நிலைதான் காணப்படும்.
உண்மை மக்களில் பார்க்க எங்களுக்கு பதவிதான் முக்கியம், தமிழத்தை நாங்களே அழிப்போம் என்று முன்னிலையில் நிற்கின்ற உண்மையிலேயே புலமை நாடுகள் அதை பேசிக் கொள்கின்றார்கள். முன்னிலையில் நிற்கின்ற இருவருடைய ப-, பணி செயற்பாடுகளும் வந்து உண்மையிலே தமிழ் மக்களுக்கு மிக கொடூரமான துரோகத்தை செய்வதற்கு போகின்றது என்ற ஒரு கருத்தோடு இங்கே இருக்கின்றவர்கள் கே சிவஞானம் ஐயா கூட ஒரு தகமை இல்லாதவர், ஆளுமை இல்லாதவர் என்ற விடயத்தை பலர் பேசிக் கொள்ளுகின்றார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். உண்மை என்னவென்று சொன்னால் நாம் பட்ட வேதனைகளை அதான் பலர் சொல்லியிருக்கிறார்கள். கொழும்பில் வாழ்-, வாழ்ந்தவர்களுக்கு தெரிய போகின்றதா யாழில் என்ன நடந்தது என்று கேட்டார். கட்சிகளில் நல்ல செயற்பாட்டில் இல்லாதவர்களை கட்சிகளே புறந்தள்ளவும். அப்படி இரு-, இருந்தால்தான் அந்த கட்சி ம-, மக்களுடைய ஒரு நன்மதிப்பு என்ன நடக்க போகின்றது என்பது அடுத்த நாங்கள் நன்றி. நீங்கள் எங்களோடு இணைந்திருந்த அரசியல் ஆட்களத்தில் எத்தனை துயர்கள் வந்தாலும், எத்தனை தரம் காவல்துறை வீட்டுக்கு வந்தாலும் நீங்கள் உங்களுடைய துணிவோடு பொது செயற்பாட்டில் இருப்பது என்பது உண்மையிலே ஒரு போராளி ஒரு போராட்டத்துக்காக போராடுவது. அதற்கு உங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு எவ்வளவோ பயமுறுத்தல் மத்தியில் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை நடத்தி வருகின்றீர்கள், உங்கள் குடும்பத்தோடு இருக்கிறீர்கள். வேறு யாராவது இருந்தால் இப்ப இறுகி புலம்பெயர் நாட்டுக்கு சென்றிருப்பார்கள். அவர்களுக்கு அரசியல் தஞ்சம் உங்களுக்கு இருப்பவர்கள் உடனடியாக அரசியல் தஞ்சம் கூட கிடைத்திருக்கும். ஆஹ் மக்களின் தேவை, மக்களின் சேவை உங்களுக்கு என்ற ஒரு நிலைப்பாடும் எங்களுடைய போராட்டத்தில் அல்லது எங்களுடைய போராட்ட காலத்தில் இழந்தவர்களுக்கு நினைவு கூறலை முன்னெடுக்க வேண்டும் என்கின்ற பல விடயத்திலும் மக்களுக்காக நீங்கள் போராடுவதற்கு புலம்பெயர் நாடுகளில் இருக்கின்றவர்கள் உண்மையில் சீலனின் செயல்பாடுகள் தமிழ் மக்களுக்கு தேவையானது என்பதை சொல்கின்றார். உங்களுடைய தொடர் பணி தொடர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அடுத்த அரசியல் ஆய்வுக்களத்தில் கலந்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி நேயர்களே.
நல்ல உறவுகளே, இதுவரை அரசியல் ஆய்வுக்களம் பார்த்தீர்கள். இன்னும் ஒரு அரசியல் ஆய்வுக்களத்தோடு நாங்கள் இணைந்து கொள்வோம். அடுத்த அரசியல் ஆய்வுக்களத்திற்குள் இணைவதற்கு முன் மக்கள் புரிந்து கொண்டு எமக்கு என்ன தேவை, யார் யாரை புறந்தள்ளி தமிழர்களுக்கு வாக்களிக்கணும் கட்சிகளுக்கு ஆனாலும் என்ற ஒரு நிலைப்பாட்டை கொண்டு நீங்கள் எங்களுடைய எதிர்கால சிந்தனையை முன்வைத்து செயல்படுங்கள் என்று கூறிக்கொண்டு அடுத்த அரசியல்.
எதிர்வருகின்ற மூன்றாம் தேதி சனிக்கிழமையுடன் நான் நினைக்கின்றேன் இந்த தேர்தல் பிரச்சாரங்கள்லாம் நள்ளிரவு பன்னிரண்டு மணியுடன் முடிவுக்கு வருகின்றது. அதற்கிடையில் தங்களுக்குரிய ஆசனங்களை பெறுவதில் மும்முரமாக சில உண்மையான பேச்சுக்களும் சொல்கிறார்கள், சிலது போலியான தகவல்களும் பரப்பப்படுகிறது. இது எப்படியோ மக்கள் அந்த அரசியல், இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் என்பது மிக முக்கியமானது என்பதனை உணர்ந்து கொண்டு, முக்கியமாக தமிழ் தேசிய பரப்பில் இருக்கின்ற கட்சிகளை ஆதரிப்பவர்களாக இருந்தால் பிரயோசனமானதாகவும், எனவே தொடர்ச்சியான ஏமாற்றங்கள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலும் வந்திருக்கின்றது, மக்களுக்கும் வேறு வழி இல்லாத ஒரு சூழலும் காணப்படுகின்றது.
அரசியல் ஆய்வுக்களம். உண்மையோடு தமிழர்களின் உரிமை காக்க உரசிவிடும் தீக்குச்சி என தன்னை நிலைநிறுத்தி தமிழரின் அரசியல் பேசும் களமாக உங்களை தேடி வருகிறது அரசியல் ஆய்வுக்களம். அரசியல் ஆய்வுக்களம்.